கண்ணா, ஐயோ பாவி, நானும் என்ன செய்வேன்? ஐயோ பாவி, என்ன செய்வேன்? பாவி கொடுத்து பாவி கொடுத்து பாவி வரலாமோ? அடே மகனே கண்ணா, ஒரு நாள் கூட உன் கூட சந்தோஷம் பாலூட்டி வளர்க்காத பாவிடா. ஐயோ கடவுளே.
அம்மா பொன்னுரி, அமராகிய குருஷேத்திரத்திலே தங்கள் கணவராக விளங்கக்கூடிய கர்ணாபிஷேகரன் மாண்டு விட்டார் அம்மா.
அப்பா என்னப்பா சொல்ற?
இறந்துட்டார் அம்மா.
நான் படுகளம் தன்னை நாடினே, என்னை மாலையிட்டு என் கண்ணாளா. சரி என்னப்பா இந்த பொன்னூரி செல்வகுமார் பேர் நாள் கொண்டாடப்பட்டது ரூபாய் நூத்தி ஒன்று கிருஷ்ணாமனு கற்பதம். இந்த பொன்னூரி நான் படுகளம் தன்னை நாடி என்னை மாலையிட்டு கண்ணாளா. ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட சுகத்தை அனுபவிக்கலையே ராஜா. இன்னைக்கு பதினேழாம் நாள் யுத்தத்திலே உங்க சிரச பறி கொடுத்துட்டீங்களே மன்னா. நான் படுகலை தன்னை நாடி என் பக்தாவை தன்னை தேடி
மருமகளே பொன்னுருகிய மாவட பாரு அம்மா, நான் என்ன சொல்ல போறேன்?
எனக்கு போரேறி நெல் எடுத்த என் போரு மண்ணு ராயருக்கு இந்த சீமையில எனக்கு போசல் அடிக்குதுன்னு
ஏன் போறேரி
நெல் எடுத்தா வாங்கலாம், வந்து அடிங்களா, வாங்கம்மா. நடுவில் இன்னைக்கு போரேறி நெல் எடுத்தா என் போரு மண்ணு ராயருக்கு போசேல அடிக்குதுன்னு தேர் ஏறி நெல் எடுத்தா சிக்கீழ அடிக்குதுன்னு மண் அடிக்க தென்னை சம்பா பவுசேல அடிக்குதுன்னு பழங்காலத்து இந்த போறதுக்கு ஒண்ணு வர மாட்டீங்களா?
போரேரி நெல் எடுத்தா போரு மண்ண ராயருக்கு போசேலோ அடிக்குதுன்னு தேரேறி நெல் எடுத்தா சித்தியிலோ அடிக்குதுன்னு மண்ணடிக்கும் தென்னை சம்பா கவசேலோ அடிக்குதுன்னு பழகணத்து
இன்னைக்கு பழங்காலத்து தண்ணி மண்டா நெல்லு பெத்தோ தண்டாளா வாசம் வருதுன்னு உங்க தண்ணி மண்டா பூச்சி படருதுன்னு மண்டா விளக்கி வச்சு அடிகணத்து தண்ணி மண்டு ஆளால கொலசாச்சி எனக்கு வந்த ஒரு மென்ன நூலா பரிமூட்டி ஒன்னு கரண்டியால பொறிச்சு வச்சேன் நூறு வகை தங்க கரண்டியால தாளிச்சேன் நூறு வகை இலை மேல இலை போட்டு எனக்கு வந்த சண்டாளா தலவாத மேல் போட்டு சாதம்னா கொஞ்சம் வைப்பேன் சம்ச கறி மிச்சம் வைப்பேன் சோறுன்னா கொஞ்சம் வைப்பேன் ரெண்டு பெத்த சண்டாளா குத்து கறி மிச்சம் வைப்பேன் நீ சாப்பிட்டு எழுந்திருச்சு சண்டாளா மயில ஜலமா கையலம்பி இங்கு பெட்டி பேனாவும் எடுத்து வெளியே வந்தா நீ பெத்த பொன்னாலும் கண்ணாறு வருமண்ணு கற்பூரம் பியலிட்ட
வழிநடத்து தென்னை பத்தோ சண்டாளா வாசம் படர்துன்னு முதுகணத்து தண்ணி மண்டா பூச்சி படருதுன்னு மண்டா இறக்கி வச்சு அடிக்கணத்து தண்ணி மண்டு பாலா மனசாட்சி உனக்கு வந்த ஒரு மண்ணா நூலா பரிமூட்டி ஒண்ணு கண்டியால பொறிச்சு வச்ச நூறு வகை தங்க கண்டியால தாளிச்ச நூறு வகை இலை மேல இலை போட்டு உனக்கு வந்த சண்டாளா தலவாழ வேல் போட்டு சாதம்னா கொஞ்சம் வைப்பேன் சம்ச கறி மிச்சம் வைப்பேன் சோறுன்னா கொஞ்சம் வைப்பேன் என்ன பத்தோ சண்டாளா குத்து கறி மிச்சம் வைப்பேன் சாப்பிட்டு எந்திரிச்சு சண்டாள சீமையில சஞ்சலமா கையலம்பி இங்கி பட்டி பேனாவும் எடுத்து வெளியே வந்தா தீபத்த பொன்னாலும் கண்ணாறு வருமென்னு கற்பூரம் தீயலிட்ட
எனக்கு எட்டூரு தட்டானு என்ன எழுதுன கண்ணோடையோ உங்க சீமை எனக்கு எழுதுனா சேர்த்தாலே எனக்கு தாலியாளே எனக்கு குத்தம் இல்லை எனக்கு வந்து தருமறாளே இந்த சீமையில எனக்கு தோஷம் இல்லை இன்னைக்கு நான் தாயா பாவி நான் வகுத்திலையும் உனக்கு அந்த பாவி நான் தரிச்ச நேரம் என் கண்ணடா எனக்கு பொல்லாது. சாமியே என்ன மஞ்ச வைக்க செட்டிச்சு உனக்கு வந்த அம்மா நான் மயிர் முடிக்கும் பாப்பாத்தி நீ மாண்டு மடிஞ்ச நாளா சண்டாள ஒரு வருஷமா உன் அம்மாடைய நான் சுத்தனையா நீங்க எல்லாம் மாண்டவங்க வருவீங்களா? உனக்கு வந்த மங்கா வர கண்ணாடா கேப்பீங்களா? இன்னைக்கு நான் போட்டு வைக்க செட்டிச்சு என் போரு மன்ன ராயரையா உனக்கு வந்த அமர பூ முடிக்கும் பாப்பாத்து நீங்க போய் மடிஞ்ச நாளா நான் போட்டு நான் எழுந்தேன். இன்னைக்கு பூ
தம்பி பீமஜனா, ஏண்டா நமக்கு எதிரி கர்ணன்.
அண்ணா ஓ கர்னல்.
கர்ணனை நம் தாயாக குந்தாதேவி மடிமேல் வைத்து மார்படை தருகிறாள்.
ஆஹா தருகிறாள்.
என்ன காரணம்? வா கேட்கலாம்.
அன்னை இடத்தில் கேட்டால் தெரியும்.
ஆ அம்மா தாயே, நமக்கு எதிராகிய
மகனே தர்மா, பீமா அர்ச்சுனன்.
அம்மா
நமக்கு எதிராகிய கர்ணனை மார்பேல எடுத்து வைத்து மார்படை தருகிறேன். என்ன காரணம்?
டேய் சைலன்ஸ்.
ஆ
உங்களுக்கெல்லாம் முன்பதாக பிறந்தவன் கண்ணன் தானப்பா.
ஆ ஆஹா, அது கர்ணன் முந்தைய பிறந்தது ஏற்கனவே ஏன் எங்களுக்கு தெரிவிக்கல?
ஆமா, ஏற்கனவே காலத்திலே தூர்வாசனத்திலே பணிவிடை வேலை செய்யும் பொழுது எல்லா பெண்களும் சாபத்தை வாங்கி சென்றார்கள்.
ஆஹா
நான் மட்டும் தான் அதிலே வரத்தை பெற்றவள்.
ஆ
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் அவருக்கு தேவையான பணிவிடை வேலைகளை செய்து வந்து வரும் பொழுது அவர் எப்படி?
உண்மைதான்.
போதும் போதும் புரியாது.
ஆமா,
ஏமா ஏமா வீடியோ எடுக்கிறாங்கம்மா, கம்முமா கோயிச்சு வைங்கம்மா.
லோகேஷ் லோகேஷ்
நாள் கொடுக்கப்பட்ட ரூபாய் நூற்றி ஒன்று மறைந்த வீரபத்திரன் அப்பா அவர்கள் அவர் குடும்பத்திலே குலதெய்வமாக இருந்து அவருக்கு நீண்ட ஆயுளும்
அப்படி ஏற்கனவே தூர்வாசனத்துல நான் பணிவிடை வேலை செய்யும் பொழுது நம்ம நினைக்கிறதுக்கு ஏத்த மாதிரியே அவ பணிவிடை வேலை செஞ்சால் அல்லவா, எல்லாத்தையும் சாபத்தை பெற்றார்கள்.
ஆ
நான் வரத்தை அம்மா நீ என் பூஜைக்கு தவத்துக்கு எந்த விதமான இடையூறு நேராமல் எல்லா பணியும் வேலை செஞ்ச உன் கரத்தை நீட்டாம கேட்டார்.
ஆ நிரமல். ஆஹா அப்படி கேட்க நீட்ட போது
கரத்தை நீட்டும் பொழுது ஏம்மா தாலி கட்டி கணவனால உனக்கு சுகம் பெறாது, அதனால நான் இந்த மந்திரங்களை போதிக்கிறேன், உனக்கு எப்ப தோணுதோ அந்த மந்திரங்களை
கிடையாது. ஆ
உபச்சாரம் செய்தால்
போதித்திரானால் அவர்கள் வருவார்கள்.
யாரை நினைத்து ஆஹா
ஆமா, அந்த யாரு நினைக்கிறியோ அவர் வருவாரு, இன்ப சுகத்தை கொடுப்பார், அதனால புத்திர பாக்கியங்களை உண்டாகும் அப்படின்னு சொல்ல
வருவார், கொடுப்பார், உண்டாகும். ஆஹா
சொல்ல
வயசுக்கு வராதுக்கு முன்ன சின்ன பிள்ளையில நதிக்கரை சென்றேன்.
சென்று
அப்படி நினைக்கும் பொழுது தூர்வாசர் கொடுத்த மந்திரம் பொய்யோ மெய்யோ தெரியலையே அப்படின்னு சூரிய பகவானை நினைக்க அப்பொழுது அவர் தகதவன் இறங்கினார்.
என்று நினைக்க ஆஹா
அப்பொழுது என்னை சேர வந்தார். பூதகணங்கள்லாம் என்னை சாபத்தை, அதாவது தூர்வாச சாபம் கொடுத்துருவார், உன்னை சேர வேண்டும் என்று சொல்ல, ஐயா நான் வயசுக்கு வராத பெண்ணு
ஆ
பெண்ணு
எப்படி நீங்க சேர முடியும் அப்படின்னு சொல்ல,
ஆ
சொல்ல
என்னை வயசுக்கு வந்த பெண்ணாகவே மாற்றி
ஆ
மாற்று ஆ
என்னோடு சந்தோஷமாக இருந்து மூன்றே முக்கால் நாழிகைக்குள் அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
பிறந்தது.
பிறந்த உடனே ஐயா அவரும் மறந்து விட்டார்.
ஆ ஆ
நாம எப்படி வயசுக்கு வராத பொண்ணு திரும்ப நாங்க எடுத்து செல்ல முடியும்? அதனால அவரே என்னை திரும்ப வயசுக்கு வராத பொண்ணு மாதிரி ஆக்கிட்டு அவரு போயிட்டாரு.
ஆ
அதன் பிறகு இந்த குழந்தைய எடுத்து நாட்டுக்கு செல்ல முடியுமா?
முடியாது.
அதனால ஒரு பெட்டி பேழையில அதான் அந்த குழந்தையை வைத்து விதை மதிப்பு இல்லாத முத்து வரி சொல்ல முடியாத மாணி, அதாவது முத்து மாலையை அதில் ஒரு கழுத்திலே போட்டு
ஆ ஆ
ஓட்டு
என்னுடைய முந்தானிய இதோட கிழிச்சு அந்த குழந்தைக்கு வஸ்திரமா போட்டு,
கிழித்து ஆ
வைத்து
அதான் கங்காதேவி அம்மனிடத்துல அம்மா நீயும் ஒரு பெண் தான், நானும் ஒரு பெண் தான், தெரியாமல் தவறு செய்து விட்டேன், இந்த குழந்தைய உயிரோட காப்பது உன்னுடைய கடமை மன்றாடி ஆட்டிலே விட்டுட்டேன்ப்பா.
ஆ
ஆஹா,
அது எங்கேயாவது போய் இறந்திருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது உயிரோட தான் இருக்குதுன்னு கிருஷ்ணன் தூதுக்கு வந்தான் இல்லையா, அவன் சொல்லிதான் எனக்கே தெரியும்
அது எப்படி தெரிஞ்சது?
தெரியும்.
அப்படின்னா. அத்தை உன் மகன் தெரிஞ்சு போச்சா, நான் போய் என் மகனை கூட்டிட்டு வந்தேன்னு நான் சொன்னேன்.
ஆ
அப்படி வந்தா கூட்டிட்டு வா, வரல இரண்டு வரத்தை வாங்கிட்டு வா எப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ கேட்டேன்.
அதாவது அர்ஜுன் கை அவன் கையில நாகபாணம் இருக்குது, அர்ஜுன் மேல மட்டும்தான் படணும், மீதி நால்வர் மேல படக்கூடாது அப்படின்னு அவன் சத்தி வாங்கிட்டான்.
இருக்குதே ஒண்ணு. ஆ முதல் சத்தியம்.
நான் சொன்னேன் எப்பா, அதாவது அவன் சொன்னான், ஏய் நான் தான் ஐவர் ராஜாக்கள் முன்பிறந்த கண்ணன்னு அண்ணன் தம்பிகளுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ கூடாது
சொல்லக்கூடாது.
அப்படியே ஒருவேளை இருந்துட்டா அந்த படுகாலத்துல என்னை மடியில வச்சுக்கிட்டு நான் பெத்த மகனேன்னு அழுவுனா போதும், என் தம்பி உலகமெல்லாம் என் பொண்டாட்டி முதல் இவன் சந்திரகுலத்தில் தோன்றியவன் தான் அப்படின்னு பெருமையை என்னை ஏத்துக்கோ தெரிந்து விடுவோம் அப்படின்னு அவன் சத்தியம் வாங்கிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஊர் உலகமெல்லாம் அழிந்துவிடும். ஆ
அதனால
அப்படின்னு அவர் சத்தியம் வாங்கினாரு.
அடி பாவி சண்டாளி துன்மார்க்கு, எங்க அண்ணன் தான் கர்ணன் என்று தெரிவித்திருந்தார்.
அதனால
அண்ணனே நாளாளுக்கும் நாங்கள் காடு ஆண்டிருப்போமே, பேர்பட்ட சதி செய்த அல்லவா?
எப்படி பண்ணிட்டேடி?
அவன் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டான்டா.
இன்று முதல் இன்று
டேய்
அப்ப அம்மா மேல தப்பு இல்லடா.
முதல் எந்த ஒரு பெண் எந்த ஒரு தவறு செய்தாலும் மூன்றே முக்கால் நாளைக்குள் அது வேற பெண் இடத்துல.
ஆ ஆ
தேவடியால போனா கூட அடுத்த கூட்டாளிச்சுன்னு ஒருத்தி இருப்பா
ஆமா,
இவன் கூட தான் போனேன்னு சொல்லிடணும்.
அப்படின்னு கண்டிப்பா மூன்றே முக்கால் நாய்கள் சொல்லணும்.
ஆ
இல்ல மழையே பெய்யட்டும், முறத்த காலத்துல போய் ரகசியத்தை பெண்கள் அடுத்த பெண்கள் இடத்துல சொல்லணும்.
ஆ போன் பண்ணியாவது சொல்லிவிடணும்.
தர்மர் சாபத்தை கொடுத்தா
சாபம் கொடுத்து விட்டு.
ஆமா.
ஆமா. ஆ
எப்படி இருந்தாலும் அப்ப முட்டை வெறுத்துட்டு வந்துட்டா
ஆ
ஆ
நாம தான் எல்லா தாய் வீட்டுக்கு தாய் விடாம எல்லாம் நடந்துக்கிறதெல்லாம் பாக்கணும்.
உண்மைதான்.
அவர் செய்ய வேண்டிய சடங்கு.
ஆ செய்கிறோம்.
அண்ணன் அண்ணன் செத்த பிறகு சீர் வரிசை குடுறா.
ஆமாங்க, நீங்க தான் போய் கொடுக்கணும்.
அம்மா
ஆ பொட்டு வை. இந்த முருகண்ணா, நீ தான் நீ போட்டாதான் கேட்டாரு.
ஓ
இந்தா.
ஏய், அவர் மூத்தவர் தான்டா போடணும்.
ஏய் மூத்தவர் பொட்டு வச்சுக்கோ, நீ தான் இதை போடணும். நீ தானே இளையவர்.
நான் தான் சின்ன சின்ன கோயந்தனா.
சின்ன குழந்தை தான் போடணும்.
ஆமாண்டா,
வேலைக்கு நதி பிடிச்சிருக்கா.
இன்னைக்கு நான் கோர மயிராத்தே
என்ன
என்ன கொண்டு போனேன் சண்டாளா.
குழந்தை படி எடுத்து வந்து போடுங்களா? டேய்
உனக்கு வந்தாம நான் கொடி மயிர உள்ளடக்கி
ஏய் அதை பொட்டு வைப்பா.
அன்னைக்கு நான் கோயந்தனா வாசலுக்கா உனக்கு வந்த அம்மா நான் கூலி வாங்க போனேன்னா எனக்கு கூலிய குறைச்சாங்க. உங்க சேமையில எனக்கு கோரி குறைபடி அளந்தாங்க.
ஏம்மா குழந்தை பாடி போடுறாமா?
என்ன
எனக்கு பம்ப மயிராத்து
நான் பாத்துக்கிறேன்.
ஏய்
என்ன பார்த்து போனேன் பாவிகள.
என்னடா போடுகிறா?
உனக்கு வந்த அம்மன பக்கம் மயிர் உள்ளடக்கி
எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்க இருக்கிறோம்.
இன்னைக்கு நான் பங்காளி வாசலுக்கு உனக்கு வந்த அம்மன படி வாங்க போனேன்னா எனக்கு
இருக்கட்டும். இப்படியா
நீ தான் கோயந்தே கோடணும்.
படிய குறைச்சாங்க.
கோடி போடணும்.
ஓடி போடாத
இந்த சீமையில படி
ஏ குறை சொல்ற பழக்கம் எப்பயுமே அப்படிதான் அழுவாங்க.
என்னடா வானத்தில் சிவப்பு இருக்குது?
அதாவது பொன்னூரி வாழா வாழா வெட்டியா வீட்டுக்கு போன போது எல்லா நகையும் வாங்கிக்கிட்டு, ஆமா, கட்டின தாலியோடு அனுப்புனாங்க அந்த அம்மா.
ஆ போன பிறகு அவங்க அப்படி துரத்தி விட்டாங்க. ஆமா.
அன்னைக்கு போய் யாராருக்கிட்டே அடைக்கலம்னு கெஞ்சி கேட்டும் அந்த துரியோதனுடைய ஆக்கினையில இருந்தாங்க.
ஆ பயந்துகிட்டு.
ஆமா, அவர் செத்தாருன்னு செய்தி கேட்டதும் பிறந்த இடத்துல இருந்து அன்னைக்கு வாங்கின நகையை பூராவும் தூக்கிக்கிட்டு
ம் ஆ ஆ ஏன்னா ஜாதி நல்ல ஜாதின்னு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஆ
பொட்டு பூ வளைய மஞ்ச எல்லாம் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு வாங்கின நகையெல்லாம் கொண்டுக்கிட்டு வந்து அவர் செத்த நனைக்கு போட்டு அழகு பார்த்தாங்களா.
ம் நகை நட்டு வாங்கின நகை நட்டு எல்லாம் ம் அழுதாங்க, அழுவ பார்த்தாங்க.
ஆமா, அதுக்குதான் செத்தான் கர்ணன் சீர் பெற்றால் பொன்னுருவி, மாண்டான் கர்ணன் வரிசை பெற்றால் பொன்னுருவி.
ஆ ஆ பொன்னுருகி அன்னைக்கு தான் வரிசையெல்லாம் வாங்கினாங்க.
அன்னைக்கு தான் அந்த அம்மாவுக்கு எல்லாம் புடவை போட்டது, நகை போட்டது எல்லாம்.
ம்
அவர் செத்து போன பார்த்து எதை பண்ணி என்ன, அவங்க தாய் வீட்டுல இருந்து எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தாங்க.
ஆ அதேதான். ஆமா.
எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு மஞ்சள் சிவப்பு வச்சு மாரடிச்சு அழுதாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதை தான் நினைக்கும் நம்ம மானிட மக்கள் தாய் வீட்டில இருந்து கோடி சேலை வாக்கி அரிசி பொட்டு பூ மஞ்சள் வளைய கொண்டு வந்து போட்டு அழுகிறது.
ஆ ஆ ஆமா. ஆ
செத்தான் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருவி, மாண்டான் கர்ணன் வரிசை பெற்றால் பொன்னுருவி.
பொன்னுருகி பொன்னுருகி.
அவர் செத்த பார்த்து தான் எல்லாத்தையும் பெற்றாங்களாம் அந்த அம்மா.
ஆமா.
அதுக்கு பிறகு என்ன புண்ணியம்? அப்பேற்பட்ட இந்த புண்ணிய சரித்திரத்தை நடத்தி காண்பித்தோம்.
ஆமா.
கண்குளிர பார்த்தவர்களும் செவியர கேட்டவர்களும் அம்மனுடைய அனுகிரகம் இருந்து இந்த நாடு மச்ச நாடாக இருந்து மாதம் மும்மாறி மழை பெய்து மக்களுக்கு எப்பினியும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
கேட்டவர்களும் இருந்து இருந்து ஆ சேட்டனார் குடும்பம்
மாண்ட சேட்டு அன்னார் அவர்கள் அவர் குடும்பத்திலே குலதெய்வமாக இருந்து அவங்க மக்கள் ரெண்டு ஆணு மூணு பொண்ணு, அவர் குடும்பத்திலே குலதெய்வமாக இருந்து அவர்களுக்கு காலு தலை நோகாமல் பெத்த புள்ள பேர புள்ள எல்லாரையும் சுகமாக வைத்து, இவங்க நாம் சொல்றதுல ஒன்றும் இல்லை, அவங்க நினச்சி ஒரு அமாவாசையோ நல்லதோ கெட்டதோ ஒரு வத்தி கற்பூரம் ஏற்றி அவங்களுக்கு நினச்சி கும்பிட்டாவே போதும்.
ஆ இருந்து ஆமா இருந்து ஆ ஆமா அதேதான் மனசில் நினைக்கணும். ஆ அவ்வளோதான்.
அப்பேற்பட்ட சேட்டு அன்னார் அவர்கள் நான் சாலுவக சாமி சாரூப சாகித்யம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இந்த இரவு எங்களுக்கு போட்டு சின்ன சாலத்துக்கு அந்தாண்ட இளவடி போகிறோம்.
ஆ ஆ
எங்களை யாராகிலும் தேடி வந்து அங்கே வரும்படியாக சொல்லுங்கள்.
ஆ ஆமா.
வணக்கம்.
ம்.